கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள், விசேஷமாக திருநெல்வேலி திருமண்ட பிள்ளைகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். திருநெல்வேலியில ஒரு சிறந்த இடம் நல்லூர். இங்குதான் கல்லூரி இருக்கிறது, பள்ளிக்கூடம் இருக்கிறது, அருமையான ஆலயங்கள் சுற்றிலும் இருக்கிறது. ஆதி மிஷினரிமார் இந்த நல்லூர் கிராமத்தை, அதாவது ஆலங்குளத்திலிருந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் உள் பகுதியில் செல்ல வேண்டும். ஒரு சின்ன எளிய கிராமத்துல வந்து மிஷினரிமார்லாம் தங்கி இருந்து அந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் ஏற்படுத்தி இன்றைக்கு திருநெல்வேலி திருமண்டத்துல பேர் பெற்ற ஒரு ஸ்தலமாக நல்லூர் இருக்கிறது. இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு ஒரு முப்பத்தி நாலு சென்ட் இடத்த காலி மனை, அதாவது அரசுக்கு சொந்தமானதுங்கிறது போல அது தள்ளப்பட்ட நிலைமையில் இருக்கிறது. ஏன் என்று இதை விசாரிக்கும் பொழுது இந்த இடத்தை அந்த புறம்போக்கு இடம் அப்படின்னு சொல்லி அரசுக்கு சொந்தமான இடம் சொல்லி வைத்து செல்வந்தர்கள் அதை ஆட்டை போட்டு அதை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்குள்ள இளைஞர்கள், அங்குள்ள டிசிகள் எல்லாரும் இணைந்து வழக்கு தொடுக்கிறாங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளையில. ஆறு மாசத்துக்கு முன்னாடி அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது. தாசில்தாருக்கு உத்தரவு, அதை அளந்து எடுத்து அதை பிரித்து கொடுங்க என்று சொல்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்ற நீதியரசர் உத்தரவு கொடுத்திருக்காங்க. இப்பொழுது அங்கே ஆயரா இருக்கிறது யாருன்னா pray James, reverend pray James. இவரை பற்றி சொல்லக்கூடுமானால் பர்னபாசு காலில் கையில விழுந்து பிஷப்பா வந்துட்டாரு அணியில. மற்றும் vedanayagam அணியில பீட்டர் ரெவரண்ட் அவர் இருந்தாரு, அவரும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனா இவர் அணி சாராமல் திருச்சபைக்காக திருமணத்துக்காக நல்லது செய்ய வேண்டும், ஊழலற்ற ஒரு குற்றச்சாட்டு ஏற்படுத்தாத அளவுக்கு நல்ல ஒரு பேராக இருக்க வேண்டும் என்று அவர் போட்டியிட்டார். இதற்கு சிரம் தாழ்ந்தி ஒரு வாழ்த்துக்களை நான் இன்றைக்கு திரும்பவும் சொல்லுகிறேன். உண்மையாகவே கிரேட் மேன். ஆனால் இன்றைக்கு யாரு பர்னபாசு தன் கைக்குள்ள வைக்க வேண்டும் என்று இவரை வலை வீசி வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர் கவுன்சில் சேர்மனாக இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாக அவரை ஆசீர்வதிப்பார், ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். ஆனால் இந்த நேரத்தில் திருச்சபை மக்களுக்கு ஒத்துழைப்பாய் இதை செயல்படுத்தாம அரசு நீதிபதி கொடுத்த உத்தரவை செயல்முறைக்கு முயற்சி எடுக்காமல் இருக்கிறது என்ன காரியம் என்று தெரியவில்லை. அவரோடு கூட நான் தொலைபேசியில் பேசுவேன் என்று இதன் வாயிலாக நான் சொல்லுகிறேன். தாசில்தாரையோ ஆர்டிஓவோ பார்த்து அந்த இடத்தை நம்ம டயசிஸ்க்கு பழையபடி கொண்டு வர வேண்டும். பாருங்க, இன்றைக்கு இளைஞர்கள் இப்படி எழும்பி இருக்கிறார்கள். இதை நினைக்கும் போது என் உள்ளம் மகிழ்கிறது, தேவனுடைய இருதயம் மகிழ்கிறது. இப்படி ஒவ்வொரு பாஸ்டேட் உள்ள இளைஞர்களும் இங்க எழும்புங்க. வயதானவங்களாம் ஓரம் கட்டுங்க. ஏற்கனவே தொட்டு தொட்டு டிசி டிசி இருப்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் இருப்பாங்க, அவங்க எல்லாம் ஓரம் கட்டுங்க. நீங்க எல்லாம் உள்ள இறங்குங்க.
இந்த ஆலங்குளம் பக்கத்தில் உள்ள நல்லூர் திருச்சபைக்கு மாத்திரம் சொல்லவில்லை, பாஸ்டேட்டுக்கு எல்லா பாஸ்டேட் பிள்ளைகளும் தைரியமா இறங்குங்க. இதே போல நீங்க செயல்பட வேண்டும், ஒன்று சேர வேண்டும். இப்ப பாருங்க, அன்றைக்கு பேராயர் வீட்டை ஒரு சின்ன தெரு பாஸ்டேட்ல இருந்து வந்து இவ்வளவு ஒரு எண்பது பேர்கிட்ட வந்து முற்றுகை போராட்டம் பண்ணாங்க. அதே போல உங்களுக்கு இந்த காரியங்கள் கைகூடி வர வேண்டும் என்றால் நீங்கள் திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து முற்றுகை போராட்டம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லீகலா என்ன செய்யணுமோ இதெல்லாம் செய்து உங்களுக்கு இல்லை, நம்ம திருச்சபைக்கு அந்த சொத்தை மீட்டு கொடுக்குறது என்னுடைய கிருபை, என்னுடைய முழு நேர வேலை. அது ஆல்வின் ஸ்போர்ட்ஸ் உடைய ரிலேஷன் வந்து ரிட்டையர்டு கலெக்டரா இருக்கிறாருன்னு என் காதுக்கு வருகிறது. அவருடைய உறவினர் அந்த அந்த இடத்தை சுற்றிலும் ஆக்கிரமித்திருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது. அது எந்த வகையில் உண்மை என்பதை நான் நேரில் போய் பார்த்த பிறகுதான் தெரியும். ஆனால் அங்கு வரக்கூடிய செய்தி இவ்வாறு இருக்கிறது. ஆகவே இந்த பண முதலைகள் பெரியவர்கள் என்ன செய்வாங்க, பர்னபாஸை போய் நெருக்கி தனக்கு சாதகமாக்கி pray James ஒரு நல்ல ஒரு ஆயர், அவரை செயல்பட விடாம அவருடைய நியாய தர்மத்தை கரெக்டா செய்ய விடாம தடுக்கிற சக்திகள். நான் pray James ஐயரை நான் குறையா சொல்லவில்லை, அவர் உண்மையாகவே நல்லவர், நல்ல ஜெபிக்கிறவர். பெயரை பார்த்தாலே pray James என்று இருக்கிறது. ஜெபிக்கிறவர், வேதத்தை வாசிக்கிறவர், நல்ல ஒரு மனிதர். கர்த்தர் சித்தமானால் பர்னபாஸ் இறங்கின பிறகு அவர் பேராயரை கொண்டு வர முடியும். ஆகவே இப்படிப்பட்ட நல்லவர்களையும் வாயை கட்டி கையை கட்டி வைத்திருக்கிறார்கள். இந்த எத்தனை சென்ட், முப்பத்தி நான்கு சென்ட் இடத்தை நிச்சயமாக திருமண்டல சொத்தாக மறுபடியும் கொண்டு வந்து சேர்ப்பது காட்ஃப்ரே நோபலுடைய கடமை. அதை செய்து தீர்வேன். அதற்கு ஒத்தாசை இருக்கக்கூடிய திருச்சபை பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லாரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் எல்லாரும் இன்னும் ஒற்றுமையோடு செயல்படுங்க, இதை விடக்கூடாது. இதே போல வேற எந்தெந்த பாஸ்டேட்ல சொத்துக்களை இப்படிலாம் ப்ராப்ளம் இருக்கிறதோ, யாராவது ஆக்கிரமிச்சிருந்தா நீங்க சொல்லுங்க, அதை தட்டி இழுத்து தூசி தட்டி அதை திரும்பவும் நம்முடைய திருச்சபை சொத்தாக கொண்டு வருவோம். இந்த முப்பத்தி நான்கு சென்ட் எண்பத்தி ஒன்பதுக்கு பிறகு இது அரசு காலி இடம், அரசுக்கு சொந்தங்கிறது போல ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஆனா ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஹைகோர்ட் ஜட்ஜி இதுக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறாரு, இதுக்கு மேல நடவடிக்கை எடுத்து அந்த சொத்தை பிரிச்சு திரும்ப டயசிஸ் கொடுக்க என்று சொல்லிக்கிறார். ஆனால் டயசிஸ் சார்ந்த ஆயர்களோ மற்ற தலைவர்களோ இல்ல ப்ராப்பர்ட்டி ஆபீசரோ இதுக்கு முயற்சி எடுக்கவில்லை. காரணம், செல்வந்தர்கள் அந்த காலி இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். ஆகவே பேராயர் மௌனம் காக்கிறார். எவ்வளவு ரூபா போச்சோ அது தெரியாது. ஆகவே இதெல்லாம் தட்டி கேட்பதற்கு தான் இந்த ஆன்மீக அணி. இதெல்லாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்க. நிறைய டிசிசி என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த தேர்தல் ஒரு சரித்திரம் படைக்க போகிறது. எல்லாரும் நினைப்பாங்க, vedanayagam அணி நாங்க தான், அவர் டிஎஸ் நாங்க தான், நாங்க தான். அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கட்டு. நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். அதே போல ஆயர்மார்கள் உங்க எல்லாரையும் அந்த நேரத்தை நான் தனிப்பட்ட முறையில் ஒரு சந்திப்பேன். நீங்க தைரியமா செயல்படுங்க. ஒரு மாற்றத்தை எல்லாரும் ஊழல் பண்றவங்க கிடையாது. திருச்சபை வளர்ச்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற அநேக போதகர்கள் இருக்கிறீர்கள், எல்லாரும் ஒன்றுபடுங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். அந்தந்த பாஸ்டேட் வர்ற வேக்கன்சி அந்தந்த பாஸ்டேட் பிள்ளைகளுக்கு அதை பகிர்ந்து கொடுப்போம். ஊழல்களை ஒழிப்போம். ஒருத்தரே கரஸ்பாண்டா, பழைய ஆட்களே கரஸ்பாண்டா இருந்து அதுல ஆட்டையை போடலாம் நகட்டிட்டு புது புது இளைஞர்களை நம்ம அதில் பொறுப்புல கொடுப்போம். நன்றாக நீங்க செயல்படுங்க. ஒரு அருமையான ஒரு திருமண்டலத்தை கொண்டு வந்து சேர்ப்போம். இன்னும் மற்ற திருச்சபையிலிருந்து ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் என்னோடு கூட அலைபேசியில நீங்க பேசுங்க. ஒன் பை ஒன் அந்த வீடியோக்களை நான் வெளியிடுறேன். இது வந்து விழிப்புணர்வு வீடியோ. அது யாரையும் ஒரு தனிப்பட்ட முறையில் குற்றப்படுத்துவதற்கோ மிகைப்படுத்துவதற்கோ அல்ல. இது விழிப்புணர்வு வீடியோ. திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். இன்னும் அநேக புகார்கள் நெல்லை பேராயரை குறித்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு நாள் ஒரு நாள்ல அந்த வீடியோவும் வெளியே வரும். ஆகவே ஒவ்வொரு திருச்சியிலிருந்து பேசுகிறார்கள். திருச்சியிலிருந்து நேற்று ஒரு ரிட்டையர்டு ரெவரண்ட் பேசினார். இப்படி ஒவ்வொருத்தரா என்னோடு கூட தொடர்பு கொண்டிருக்காங்க. ஆந்திர பிரதேசிலிருந்து ஒருத்தங்க என்கிட்ட பேசுறாங்க. கேரளா, சவுத் கேரளா டைசிஸ்லேருந்து என்னோடு கூட பேசி என்ன உதவினா நாங்கள் செய்கிறோம், நீங்க தொடர்ந்து இந்த போராட்டத்துல பங்கு திறமையா செய்யுங்க என்று என்னை என்கரேஜ் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே இருபத்தி நான்கு திருமண்டலமும் நம்முடைய திருமண்டலம். விசேஷமாக இரண்டு கண்கள் போல இருக்கிறது தூத்துக்குடி திருமண்டலம், திருநெல்வேலி திருமண்டலம். இரண்டும் T D T A, நம்ம சொந்த சொத்து. Tirunelveli diocesan trust association, இது நம்ம சொந்த கம்பெனி. ஆகவே இதை அதிக இதையும் நாம் அதிக கவனம் எடுத்து ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு வருவோம். என்னோடு கூட தொடர்பு கொண்ட அன்பு இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் நான் மறுபடியும் வாழ்த்துகிறேன். உங்கள் பணி சிறக்கட்டும். உங்களோடு கூட இருந்து நான் இந்த காரியத்தில் தலையிட்டு மீட்டு தருவேன் என்று உறுதியாக இந்த இந்த வீடியோ மூலம் நான் தெரியப்படுத்துகிறேன். நல்லூரில் உள்ள ஆலங்குளத்தில் உள்ள இளைஞர்கள், பெண்கள், சகோதரிகள் எல்லாரும் ஒன்று சேருங்க. இது ஒரு முற்றுப்புள்ளியை வைப்பதற்கு நம்ம எல்லாரும் ஒன்று கூடுவோம். God bless you.